நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு எதிராக முன்னாள் நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கை இன்று ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது மாண்பமை உச்சநீதிமன்றம். இந்நிலையில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் சில அண்ணன் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டதால் இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளது என்று ஒருதலை பட்சமாக செய்தி வெளியிட்டு வருகிறது. முன்னாள் நடிகை தொடர்ந்த அந்த போலி வழக்கில் முகாந்திரம் இல்லை என்பதாலே அது உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிறகு எதற்காக இந்த மன்னிப்பு? அவுட் ஆஃப் the court முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு மட்டுமே உச்சநீதிமன்ற உத்தரவில் இருவரும் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கோர வேண்டும். Tender apology against each other என்று தெளிவாக உள்ளது. மேற்படி உத்தரவு தெளிவாக இருக்கையில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக ஒருதலை பட்சமாக செய்தி வெளியிடுவது அபத்தமானதும் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானதுமாகும். எது எப்படியோ பொய்க் குற்றச்சாட்டுகளும் போலி வழக்கும் தகர்க்கப்பட்டு திமுகவின் கடைசி ஆயுதமும் நொறுக்கப்பட்டு விட்டது. இவ்வாறு நாம் தமிழர் கட்சியின் புதிய வேட்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார்.